கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எனக்கு இப்போ 56 வயது முடிய போகிறது. இம்மட்டும் தேவன் என்னை சுகத்தோடு, பலத்தோடு, ஆரோக்கியத்தோடு என்னை வைத்திருக்கிறார். என் தேவாதி தேவனுக்கு நான் கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இதையே நான் பாட்டாக பாடி உங்கள் முன்னே நான் தேவனுக்கு நன்றி சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த பாட்டை கேட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். இதோ அந்த பாடல். என் தேவாதி தேவனுக்கு நன்றி சொல்வேன், கோடான கோடி நன்றி சொல்வேன். என் தேவாதி தேவனுக்கு நன்றி சொல்வேன், கோடான கோடி நன்றி சொல்வேன். தாயின் கருவிலே காத்தீரையா, சிறு வயதில் என்னை காத்தீரையா. தாயின் கருவிலே காத்தீரையா, சிறு வயதில் என்னை காத்தீரையா. பள்ளி பருவத்திலே காத்தீரையா, வாலிபத்தில் என்னை காத்தீரையா. பள்ளி பருவத்திலே காத்தீரையா, வாலிபத்தில் என்னை காத்தீரையா. நடுத்தர வயதிலும் காத்தீரையா, முதிர் வயதிலும் காத்தீரையா. நடுத்தர வயதிலும் காத்தீரையா, முதிர் வயதிலும் காத்தீரையா. என் தேவாதி தேவனுக்கு நன்றி சொல்வேன், கோடான கோடி நன்றி சொல்வேன். என் தேவாதி தேவனுக்கு நன்றி சொல்வேன், கோடான கோடி நன்றி சொல்வேன். நன்றி.